எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த அதிரை எஃப்எம் வந்து முக்கியமாக மத ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ சினிமா சம்மந்தப்பட்ட எந்த ஒளிபரப்பும் இதில் வந்து இயக்க முடியாது. சமூகத்துக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான இந்த செய்திகளை மட்டுமே இதில் பேச முடியும். நம்முடைய நாலேஜ் அறிவுகளை வளர்த்துக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கு. இந்த நிர்வாகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, லைவ் ப்ரோக்ராம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். குறிப்பாக டாக்டர்ஸில் வந்து ஏதாவது கருத்துக்கள் கேட்க இருந்தாக்கா டாக்டர் லைவாக வந்து பேசி அதை வந்து பெர்மிஷன் வாங்கி லைவாக ப்ரோக்ராம் பண்ணலாம். இப்போ எதிர்வரும் இந்த மராத்தான் நிகழ்ச்சியை கூட ஒரு லைவாக பண்ணாக்கா அது லிசனர்ஸ் அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம வந்து மக்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும், அவங்களும் பேசுறதுக்கு சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து சமைக்கும் போது சட்டி தீயாமல் இருக்கிறதுக்கு ரேடியோ மட்டும் தான் பிரயோஜனமாக இருக்கும். டிவி பார்த்தா சாப்பாடு மற்ற விஷயங்கள்லாம் தீஞ்சு போயிடும். அறிவை வளர்த்துக்கிறது பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. தயவுசெய்து தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு தளத்தை ஒரு பிளாட்ஃபார்மை அதிகமாக பயன்படுத்தினாக்கா எல்லோருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். பிள்ளைகளையும் கேட்க வைங்க, அது ரொம்ப முக்கியம். பிள்ளைகளை வந்து ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும், ஸ்கூல்ல இருந்து ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ப்ராட்காஸ்ட் பண்ணி நான் ஸ்கூல் டைம்ல கேட்டு அந்த ஆன்சரை வந்து அடுத்த நாள் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கிட்ட அவங்கள ப்ரொமோட் பண்ணணும். இது வந்து ஒரு கனெக்டிங் பீப்புள் ஆயிடும், எல்லாருக்கும் ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிக்க நன்றி.
கவியன்பர் கலாம். இந்த அதிரை எஃப்எம்ல கண்டென்ட் அண்ட் போயம் ரைட்டராக பயணிக்கிறதுல எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நான் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன், ஆங்கில இலக்கணம் தமிழ் இலக்கணம் பயிற்றுவிப்பதற்காக நான் தயாராக இருக்கிறேன். அதை இந்த எஃப்எம் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப இங்க வந்திருக்கிறதுல எத்தனை பேர் நம்ம எஃப்எம் கேட்டிருக்கீங்க? அவங்க மட்டும் ஹேண்ட்ஸ் அப். அது மாதிரி ஷேர் பண்ணிடுங்க.
அங்க மைக் கேக்குறாங்க.
ஒரு ஹசன் ஒரு அன்றாட செய்திகளை போட சொன்னீங்க. நம்ம கம்யூனிட்டி ரேடியோஸ்க்கு இது ஒளிபரப்புடைய ஒரு கண்டிஷன் வந்து ஆல் இந்தியா ரேடியோ செய்தியைத்தான் நம்ம மறு ஒளிபரப்பு செய்ய முடியும். நம்ம வந்து சொந்தமா செய்தியை போடக்கூடாது. அது ஒரு கண்டிஷன்.
வாய்ப்பு இருந்தா.
வாய்ப்பு இருந்தால் தகவல் கொடுக்கலாம். அன்றாட நிகழ்வு செய்தி போடக்கூடாது.
இந்த அதிரை எஃப்எம் ஆரம்பித்த நாளிலிருந்து நான் தொடர்ந்து கேட்டு வருகிறேன். அது இது நானும் ஒரு ரேடியோ, அதாவது டிஎக்ஸ் லிசனர் அண்டு நான் ஒரு பொறியாளர், நான் மைக்ரோ கண்ட்ரோலர் ப்ரோக்ராமர். நான் பெங்களூரில் ஆஃபீஸில். இந்த ரேடியோவுடைய ஆரம்பம், அது ஆரம்பித்தது நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த ரேடியோவை எல்லாரும் எல்லாரும் கேட்கணுங்கிறது, கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ரேடியோ யூஸ் பண்ணி, இது ஒரு 50 வாட்டு டிரான்ஸ்மிட்டர், இது கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் போகும். அப்போ இது ஜஸ்ட் ஒரு இன்டர்நெட் ரேடியோவா மாறிட்டு வர மாதிரி தெரியுது எனக்கு. நீங்க ரேடியோ நீங்க நிகழ்ச்சி நடத்தும் போது கேளுங்க மக்கள்கிட்ட, அதாவது எவ்வளோ தூரம் இது எடுக்குது, என்ன பட்டுக்கோட்டையில் இருக்குதா, முத்துப்பேட்டையில் இருக்குதா, டிஎக்ஸ்ன்னு சொல்றது அது மாதிரி அதுக்கு விசாரிச்சுட்டு வருங்க. அது மாதிரி நிறைய பேர் இந்த ரேடியோ எஃப்எம் ரேடியோ வச்சிருக்காங்க, எத்தனை பேர் கேட்குறாங்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் ஒரு ஆய்வு செஞ்சு அது சம்பந்தமான ஒரு முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னு சொன்னா இது இந்த ரேடியோ இலங்கை ரேடியோவிலே நம்ம ஆரம்பத்தை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த எஃப்எம் ரேடியோ இதனுடைய ஆரம்ப, அதாவது இந்த ரேடியோடைய முன்னணி என்னன்னு சொன்னா, ஆரம்பத்தில் அதாவது ரேடியோ இதை தாய் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொன்னா அந்த இலங்கை வானொலி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தான். அதுல தான் நிறைய ஆரம்பத்திலேயே இந்த ப்ரோக்ராம், இப்போ உள்ள ப்ரோக்ராம் இந்தியாவுடைய ரேடியோவுடையெல்லாம் இப்போதான் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. பல வருடங்களுக்கு முன்னே இலங்கை ஒலிபரப்பு தாபனம் தான் அதுல ஒரு முழுமை பெற்ற ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இருந்துச்சு. அதனால இப்போ நான் பேசுகிற சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னா, இந்த டிரான்ஸ்மிட்டர் மூலமா ஒலிபரப்புற ரேடியோவை எத்தனை பேர் கேட்குறாங்கிறது தான். அது சம்பந்தமா நீங்க ஒரு ஆய்வு செஞ்சு அதனுடைய அனுப்புங்க. இதனுடைய ஒரு ஓகே.
கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு கூட்டத்துல ஒரு கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அதுக்கு எழுந்திரிச்சு ஒரு பதில் சொல்றதும் நீங்க கேள்விகள் கேட்கறதும் நிச்சயமா ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சார் சொன்னாங்க, டிரான்ஸ்மிட்டர் வழியா மட்டும் இல்லாம நம்மளோட பண்பலை நிகழ்ச்சிகளை டெக்னிக்கலா சோசியல் மீடியாஸ்லயுமே ஒளிபரப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நமக்கு டிரான்ஸ்மீட்டர் அப்படின்றது மட்டும் இல்லாம நமக்கு அதிரை எஃப்எம் மொபைல் ஆப் இருக்கு. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் கண்டிப்பா நம்ம அதிரை எஃப்எம் நிகழ்ச்சிகளை தெளிவாவே உங்களால கேட்க முடியும். இதை தாண்டி நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மாதிரி சோசியல் மீடியா தளங்கள்லையும் லைவ் பண்ணிட்டு இருக்கோம். அது மூலமாகவும் கேட்கலாம். கிட்டத்தட்ட நம்மளுடைய அதிரை எஃப்எம் மட்டும் 21 வெப்சைட்ல, அதாவது ஆன்லைன் வலைத்தளங்கள்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதிரை எஃப்எம்னு ஜஸ்ட் குரோம்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே 21 தளங்கள் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதுல எதை நீங்க கிளிக் பண்ணாலும் கண்டிப்பா நம்ம அதிரை எஃப்எம் கேட்க முடியும். ஸோ நம்ம 15 ஏர் கிலோமீட்டர்ஸ்குள்ள மட்டும்தான், நம்ம ரேடியோல மட்டும்தான் கேட்க முடியும் அப்படின்றது இல்லாம எல்லாருக்குமே இந்த வாய்ப்பை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கோங்க.
8 மணிக்கு ஒளிபரப்பாகிற அன்பு தோழி, நீலக்கடல், ஊர் சுற்றலாம் வாங்க அப்படிங்கிறது நான் மட்டும் கேட்க மாட்டேன். என் பையனுக்கு 9 வயசு ஆகுது, அவனும் சேர்ந்து கேட்பான். ஏன்னா வந்து எதுவுமே வந்து உங்க சேனல்ல வர்றது எதுவுமே வந்து முகம் சுளிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. கேட்டுட்டே இருக்கலாம். எதுவும் எல்லாமே கரெக்டா இருக்கு, கரெக்டா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை, கரெக்டா பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி.
இதுவரை நம்ம எஃப்எம் கேட்கிற நேயர்கள் நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. கண்டிப்பா உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாத்தையுமே நாங்க செயல்படுத்த முயற்சி செய்வோம். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா எங்களுக்கு தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இதுவரையும் எஃப்எம் கேட்டிருப்பீங்க கண்டிப்பா எல்லாருமே. ஆனா இதை தாண்டி இதுக்கப்புறம் எஃப்எம்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நானே எஃப்எம்ல பேசினா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தா கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
இருக்கேன். எனக்கும் இதுல ஏதாச்சும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அது மாதிரி ஏதாச்சும் ப்ரோக்ராம் இருந்தா நான் நிச்சயமா கூப்பிடுங்க, நான் வரேன்.
சிறந்த பொன்னான நேரங்களை எங்க கூட செலவு பண்ணி இவ்வளோ டைம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்க எல்லாருக்குமே பெரிய பெரிய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் எஃப்எம் சார்பாகவும் நிர்வாக குழு சார்பாகவும் நாங்க சொல்லிக்கிறோம்.
அது மட்டும் இல்லாம மத்திய அரசு வழங்கின 2024 மற்றும் 2025 அபியாய் மூத்தோருக்கு முதல் வணக்கம் அப்படின்ற முதியோருக்கான சலுகைகள், திட்டங்கள் பத்தின விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும். அது.
மிகப்பெரிய சக்சஸ், அதாவது அதிரை எஃப்எம் நமது ஊர்ல எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அதுவும் ஒரு ஸ்கூல்ல ஒரு எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷன் இருக்கா என்று கலெக்டர் கூட ஆச்சரியப்பட்டார். இதை ஏற்படுத்தி கொடுத்த நமது அல்ஹாஜ் MS Tajuddin ஹாஜியார் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நீடித்த ஆயுளையும் நல்ல சுகத்தையும் கொடுப்பானாகும் என்று துவா செய்தவனாக, மேலும் இந்த எஃப்எம்முக்கு அன்றாடம் பாடுபடுகின்ற இத்ரீஸ் மௌலானா, உமர் ஃபாரூக் மற்றும் ஃபாஹிரா மற்றும் அனைத்து ஆர்ஜேகளும் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இப்போ நாங்கள் வந்து சொல்லிட்டோம், நீங்க வந்து இந்த எஃப்எம் ரேடியோ நடத்துங்கன்னு தான் நம்ம சொல்றோம். பட் அதை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எல்லா ஆர்ஜேகளுக்கும் இந்த எஃப்எம் டீமுக்கும் எங்களது நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள முதல் 50 நபர்கள்ல 3 நேயர்களுக்கு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் 10ஆம் ஆண்டு தொடக்க விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் முதல் 50 நபர்கள்ல 3 நேயர்களுக்கு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
Token number 1.
Number 37. Number 37 இருக்கீங்க. Number 33. 33. Number 40. Number 40. Token number 40. Token number 9.
நம்ம 5 பேருக்கும் வந்து இன்வைட் பண்ணி
இந்த 5 லக்கி டிப் வின்னர்களுக்கும் பரிசு கொடுப்பதற்காக நமது ஹாஜி MS Shihabuddin காக்கா அவர்களை அழைக்கிறேன்.
Token number 1. Token number 33.
Token number 40. Token number 40. Token number 40.
அடுத்தது அடுத்தது.
Token number 37. Token number 9.
வா, மேலே போ.
40.
30. இந்த அங்கே அங்கே மேலே ஏறுமா, மேலே ஏறு.
Token number 9.
பேசுவோம், கேட்போம். சமூக நன்மைக்காக இயங்குற நம்ம அதிரை எஃப்எம்மோட 10வது வருட தொடக்க விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த நம்ம அன்பான நேயர்களுக்கும், நம்ம அதிரை எஃப்எம் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றி வருகிற நிர்வாக உறுப்பினர்களுக்கும், நிகழ்ச்சிக்கு உதவி செஞ்ச பள்ளி பணியாளர்களுக்கும் அதிரை எஃப்எம் டீம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இது வந்து 10ஆம் ஆண்டு தொடக்க விழா அப்படின்றதுனால ரொம்ப சின்ன முறையில பக்கத்துல இருக்க நேயர்களை மட்டும் நம்ம இன்வைட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா நம்ம அடுத்தடுத்த வருஷங்கள்ல 1000 நேயர்களை கொண்டுட்டு வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்றதா இருக்கோம். கண்டிப்பா அதுக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிச்சயமா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஸோ ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு இல்லாம நம்ம ஃபைனலா எஃப்எம்க்கு போய் விசிட் பண்ணலாம், நம்மளும் நார்மலா பேசலாம். கண்டிப்பா நீங்க எல்லாருமே இருந்து எஃப்எம் வந்து பார்த்துட்டு போங்க.
தேசிய கீதம் நேஷனல் ஆந்தம் இருக்குது.
அதாவது தேசிய கீதத்துக்கு எல்லாரையும் எழுந்திருச்சு
சொல்லு சொல்லு சொல்லு.
கிராண்டா பண்ணியிருக்கணும்.
தேசிய கீதம் நடக்க இருக்கு.
பெருசா பண்ணியிருக்கணும்.
ஸோ கொஞ்சம் எல்லாரும் எழுந்திருச்சு நின்னீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வெயிட்டுங்க.
நண்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.